வணக்கம் மக்களே, யாருக்கெல்லாம் முருங்கைக்கீரை பிடிக்கும்? வாங்க இந்த ஒரு பதிவில் முருங்கைக்கீரை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய ஆரோக்கியங்கள் தான் பார்க்க போகிறோம். நிறைய தகவல்கள் பார்த்துருப்போம். முருங்கைக்கீரை சாப்பிட்றதுனால என்ன பலன் கிடைக்க போகுது, என்னென்ன ஆரோக்கியங்கள் நம்மளுடைய உடலுக்கு வரப்போகுது, இது மாதிரி நம்ம பார்க்காத விஷயங்களே இருக்க முடியாது. இன்றளவும் கூட முருங்கை இலைகளை வைத்து பல்வேறு மருந்துகள் செய்கிறாங்க. நாட்டு மருந்துகளாக சரி, சித்த மருந்துகளில் எல்லாத்துலேயும் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு முதல் விஷயம் அப்படின்னு சொன்னால் முருங்கைக்கீரை. அதாவது இரும்பு சத்துக்கு பெயர் போன ஒரு விஷயம். இப்போது இரும்பு சத்து குறைபாடால் பாதிக்கப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி இது மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ வந்து எந்தெந்த நோய்களுக்கு பயன்பட போகுது, அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்னென்ன, யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம், எதனால் எடுத்துக்க கூடாது, இது வந்து ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்துமா, இது மாதிரி ஒட்டுமொத்த தகவலும் இந்த ஒரு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள் ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம், பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம் மக்களே. ஸோ வந்து உடலுக்கு அற்புதங்களை வாரி வழங்கக்கூடிய முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரையாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வேணாலும் உங்களுக்கு வந்து எது வசதியாக இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். சூப் மாதிரி வச்சு குடிக்கலாமா? குடிக்கலாம். ஸோ எல்லாத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளும் நான் தெரிவிக்க போகிறேன். இரத்த சோகையால் சோர்வு, இரும்பு சத்து வேணும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் தினம்தோறும் வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்தியாவில் பெரும்பாலான பெண்கள் வந்து இரத்த சோகை நோயினால தான் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு ஒன்று சொல்லுது. ஸோ இரும்பு சத்து குறைபாடு காரணமாக உடம்புல பல பகுதிகளுக்கு வந்து ஆக்சிஜன் கொண்டு செல்லப்படுது அப்படின்றது தடைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒருவரை பலவீனமாகவும் சோர்வாகவும் உணர வைக்குது. இரத்த சோகையினால் பல்வேறு வகைகள் இருக்கு. இரும்பு சத்து குறைபாடு காரணமாக ஏற்படும் இரத்த சோகை முக்கியமாக பெண்களை வந்து பாதிக்குது. இரத்த சோகையை வந்து தடுக்க என்னென்ன உணவுகளை சாப்பிடலாம் அப்படின்றத பற்றி மருத்துவர்கள் நிறைய சொல்கிறாங்க. ஸோ இரும்பு சத்தை பயன்படுத்தி நம்மளுடைய உடல் நுரையீரலில் இருந்து உடலில் அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை வந்து ஹீமோகுளோபின் எடுத்து செல்லும். மேலும் தசைகளுக்கு ஆக்சிஜனை வழங்கக்கூடிய புரதமாக வந்து மயோகுளோபினுக்கு வந்து பிறகு இரும்பு சத்து தேவைப்படுது. ஹீமோகுளோபின் என்பது ஒரு புரதம், இரத்த சிவப்பணுக்களை மிகவும் அவசியமான ஒரு அங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடல் முழுவதும் உள்ள உயிரணுக்களுக்கு ஆக்சிஜனை எடுத்து செல்லக்கூடிய ஒரு விஷயம் ஹீமோகுளோபின் தான். நம்மளுடைய உடலுக்கு போதுமான அளவு ஹீமோகுளோபின் இல்லை அப்படின்னா நம்மளுடைய திசுக்கள் மற்றும் தசைகள் திறம்பட வேலை செய்ய போதுமான ஆக்சிஜன் கிடைக்காது. ஸோ இது இரத்த சோகை ஏற்பட நிறைய காரணமாயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க.
உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி உலகெங்கிலும் சுமார் இரண்டு மில்லியன் மக்கள் வந்து இரத்த சோகையினால் பாதிக்கப்படுறாங்களாம். இது உலக அளவில் மிகவும் பொதுவான ஊட்டச்சத்து கோளாறு அப்படின்னே சொல்கிறாங்க. உலக அளவில் ஐந்து வயதிற்கும் மேற்பட்ட நாற்பத்தி ரெண்டு குழந்தைகளும் நாற்பது சதவீதம் கர்ப்பிணி பெண்களுக்கும் இரத்த சோகை பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இரத்த சோகையினால் மற்றொரு வடிவம் வந்து அப்ளாஸ்டிக் அனிமியா. இது வந்து இரத்த சோகையினால் மிகவும் கடுமையான மற்றும் அசாதாரணமான வடிவம். இது உடலை போதுமான இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்ய முடியாத போது ஏற்படுது. நோய் தொற்றுகள், ஆட்டோ இம்யூன் கோளாறுகள் மற்றும் சில மருந்துகள் வந்து இந்த வகையான இரத்த சோகையை ஏற்படுத்தும். உங்களுடைய இதய துடிப்பை வந்து ஏற்படும் மாற்றங்கள், இதை இரத்த சோகையினால் வந்து நமக்கு பிரச்சனை இருக்குது, இது மாதிரியான எல்லா அறிகுறிகள் இருந்தாலும் இரத்த சோகை இருக்குன்றது அர்த்தம். சாதாரணமாக நடந்தாலே மூச்சு திணறல் ஏற்படும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக மருத்துவரை அணுக வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரும்பு சத்து மற்றும் வைட்டமின் குறைபாட்டை சரி செய்ய இரும்பு சத்து நிறைந்த உணவுகள் மற்றும் வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் பி டுவெல் நிறைந்த உணவுகள் சாப்பிட்றதன் மூலம் தடுக்கலாங்க. ஸோ வந்து நிறைய கீரைகள், பச்சை காய்கறிகள், பீன்ஸு, இரும்பு சத்து நிறைந்த தானியங்கள் மற்றும் உலர் பழங்கள்லாம் நம்ம சாப்பிட்லாம். வேர்க்கடலை, பழங்கள், சிறுநீரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதிக்கப்படுது அப்படின்னு சொன்னால் தக்காளி வந்து அவாய்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் முருங்கைக்கீரையை டெஃபினட்டாக சாப்பிடலாம். ஸோ வந்து பீன்ஸு, பச்சை இலை காய்கறிகள் மற்றும் தானியங்களில் ஃபோலிக் அமிலம் கிடைக்குது. தினசரி உணவில் இவற்றை சேர்த்து கொள்ளலாம். ஹீமோகுளோபின் வந்து உற்பத்திக்கு வைட்டமின் சி அவசியம். எலுமிச்சை, நெல்லிக்காய், ஆரஞ்சு போன்ற பழங்கள், தக்காளி, ஸ்ட்ராபெரி இது மாதிரி எல்லாமே சாப்பிடலாம். Calcium, potassium, vitamin A, vitamin C ஆகியவை முருங்கைக்கீரையில் நிறைஞ்சிருக்கு. ஆரம்ப காலத்திலேயே இரத்த சோகை வந்து அறிகுறிகளை நம்ம கட்டுப்படுத்தணும், முற்றிலும் வந்து காப்பாற்றணும் அப்படின்னா நூறு கிராம் முருங்கைக்கீரையில் வந்து இரும்பு சத்து இருபத்தி எட்டு மில்லிகிராம்லேருந்து ஐநூற்றி ரெண்டு மைக்ரோ மில்லிகிராம் போலிக் அமிலம் வந்து காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. கறிவேப்பிலையில் அதிக அளவு இரும்பு சத்து வந்து இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம கண்டிப்பாக கீரைகளும் பயன்படுத்தணும். இந்த போலிக் ஆசிட் அப்படின்றது முக்கியமாக உடலில் உள்ள இரும்பு சத்தை ஈர்ப்பதற்கும் உதவி செய்யுது. கறிவேப்பிலை வந்து சர்க்கரையின் அளவை வந்து இரத்தத்தில் சீராக்க வந்து வைத்திருக்க உதவுது. நூறு கிராம் கறிவேப்பிலையில் இரும்பு சத்து வந்து காணப்படுறதை விட முருங்கைக்கீரையில் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் முருங்கைக்கீரை இரத்த சோகையை வந்து கட்டுப்படுத்துறதுல, காப்பாற்றுறதுல முதல் விஷயமா வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தினந்தோறும் வந்து முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, தொடர்ந்து ஒரு மாதம் முழுவதும் முருங்கைக்கீரையை வந்து சாப்பிட்றதன் மூலம், அதுவும் வெறும் வயிற்றில் முருங்கைக்கீரையை நீரை வந்து நம்ம குடிப்பதன் மூலம் ஒட்டுமொத்த நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களே, இன்று ஆயுர்வேத மருத்துவத்தில் பல ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க முருங்கைக்கீரையை பயன்படுத்தப்பட்டு வருது. அதுவும் முருங்கைக்கீரை வந்து காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் அது உடலினுள் ஏராளமான மாற்றங்களை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக உடல் எடை, இரத்த சர்க்கரை போன்றவற்றை குறைக்க பெரிதும் உதவி புரியுது. இப்போது முருங்கைக்கீரை நீரை தினமும் வந்து வெறும் வயிற்றில் தொடர்ந்து ஒரு மாதம் குடித்து வந்தால் என்ன நிகழும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய உடலில் மூளை முடுக்குகளில் இருக்கக்கூடிய அழுக்குகளை தினம்தோறும் வெளியேற்றி விட்டாலே உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி உடலில் உள்ள அழுக்குகளை முழுமையாக வெளியேற்றும் திறன் வந்து முருங்கைக்கீரை நீருக்கு இருக்குது. அதற்கு ஒரு ஸ்பூன் முருங்கைக்கீரை பொடியை ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் கலந்து காலை எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இப்படி தினமும் வந்து குடித்து வந்தால் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறுவதோடு சருமமும் தலைமுடியும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய உடலில் வந்து மெட்டபாலிசம் வந்து நாள் முழுவதும் வந்து அதிகரிக்க வேண்டும், சிறப்பாக வந்து செயல்படணும் அப்படின்னா அதற்கு முருங்கைக்கீரை நீர் வந்து உதவி செய்யுது. ஆய்வு ஒன்றில் கூட முருங்கைக்கீரை வந்து உடலில் மெட்டபாலிசத்தை வந்து அதிகரிக்க உதவி புரிந்து உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கும். குறிப்பாக உடல் எடையை வந்து கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள உதவுறது அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் உங்களுடைய உடல் எடையை குறைக்க நீண்ட நாட்களாக முயற்சித்தும் எந்த ஒரு பலனும் தெரியலையா அப்படின்னா தினமும் காலையில் வெறும் வயிற்றில் முருங்கைக்கீரை நீரை குடிச்சு வாருங்க. இதனால் வந்து அது உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்து வேகமாக உடல் எடையை குறைக்க உதவி புரியும். அதாவது உடலில் மெட்டபாலிசம் சிறப்பான அளவில் இருந்தால் உடல் எடையை வந்து குறைக்க அவதிப்பட வேண்டிய அவசியம் வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. முருங்கைக்கீரையில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடியேட்டர்கள் மற்றும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தால் ஏற்படக்கூடிய சேதத்தை தடுத்து பாதுகாப்பு அளிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக முருங்கைக்கீரையில் vitamin C, vitamin A, calcium, இரும்பு சத்து போன்ற சக்திகள் அதிகமாக இருக்குது. இந்த கீரை அதனுடைய நீரை தினமும் எடுத்து வந்தால் நோய் எதிர்ப்பு மண்டலம், எலும்புகள், பற்கள், உடலில் வந்து ஆற்றல் போன்றவை வலிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயுர்வேதத்தின்படி முருங்கைக்கீரை நீரை காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் அது உடலில் இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்கொள்ளும். ஏன் அப்படின்னா முருங்கைக்கீரையில் வந்து இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை வந்து அதிகமாக வந்து மேம்படுத்தக்கூடிய கலவை இருக்குது. எனவே சர்க்கரை நோயாளிகள் இந்த நீரை குடித்து வந்தால் இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டில் வச்சுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அடிக்கடி செரிமான பிரச்சனையால் வந்து அவதிப்படுறீங்க, செரிமான பிரச்சனையை வந்து சந்திக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய செரிமான மண்டலத்துடைய செயல்பாட்டை மேம்படுத்த நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு சிறந்த வழி முருங்கைக்கீரை நீரை தினமும் குடிப்பது தாங்க.
இந்த நீரை தினமும் காலையில் குடித்து வந்தால் அதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்து செரிமான மண்டலத்தின் செயல்பாட்டை அதிகரித்து குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கல் பிரச்சனைகளாக வந்து தடுக்கும் அப்படின்றாங்க. நீங்கள் மிகுந்த உடல் சோர்வை சந்திக்கிறீங்களா? எப்போதும் சுறுசுறுப்பில்லாதவாறு உணர்றீங்களா? அப்படியானா காலையில் காஃபி டீ குடிப்பதற்கு பதிலாக வெறும் வயிற்றில் முருங்கைக்கீரை நீரை வந்து குடித்து வந்தால் உடலுக்கு வேண்டிய அத்தியாவசிய சத்துக்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களே, முருங்கைக்கீரை வந்து சாப்பிட்றதுனால உடல் ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, உடலுடைய வலிமை அதிகமாகவே வந்து மாறுது. ஸோ ஒரு சிலருக்கு வந்து முடி கொட்டுதல் பிரச்சனை அதிகமாக இருக்கும். என்ன பண்ணுறதுனே தெரியாது. என்ன ஒரு காரணங்களுக்காக நமக்கு இவ்வளோ முடி வந்து கொட்டுது அப்படின்றது தெரியல அப்படின்னா ஊட்டச்சத்து குறைபாடு, நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத ஒரு காரணம். அதனால் முடி வளர்வதற்கு தேவையான விஷயங்கள் இந்த ஒரு கீரைகள் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், தினமும் கீரைகளை எடுத்துக்கணும். கீரைகளை இப்போ எந்தெந்த வழிகளை எடுத்துக்கலாம் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். காலையில் எழுந்ததும் முருங்கைக்கீரை ஜூஸ் மாதிரி நீங்கள் போட்டு குடிக்கலாம். அது ரொம்பவே ஆரோக்கியமானது. ஒரு இமீடியட்டான ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஜூஸ் குடிக்கிறது ரொம்ப ஆரோக்கியம். அதுக்கப்புறம் அந்த நீரை கொதிக்க வைத்து குடிக்கலாம். அதாவது இலைகளை கொதிக்க வைத்து நம்ம குடிக்கலாம். இல்லைனா பேஸ்ட் போல் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பவுடர் யூஸ் பண்ணி நீங்கள் டெய்லி வந்து ஒன் ஸ்பூனோ இல்லை டூ ஸ்பூனோ போட்டு நீங்கள் வார்ம் வாட்டரில் குடிக்கலாம். இது மாதிரி நீங்கள் என்ன பண்ணாலும் சரி அதில் முருங்கைக்கீரையோடைய சக்தின்றது இருக்கணும். அதே மாதிரி தொடர்ந்து ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி தான் முருங்கை இலைகளை தொடர்ந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடல் எடை குறைவதோடு உடலை ஆரோக்கியமாகவும் ஒரு ஆரோக்கியமான விஷயங்கள் மூலமாகவும் வந்து உடலை பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களே, தொடர்ந்து முருங்கைக்கீரையை குடிங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது மட்டும் கிடையாது, முருங்கைக்கீரையை வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்றனால ஏதாவது பிரச்சனைகள் வருமா இந்த ஒரு கேள்வி வந்து எல்லாரும் கேட்கறது கிடையாது. ஆனால் ஒரு சிலர் கேட்குறாங்க, முருங்கைக்கீரை ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்துமா அப்படின்னு சொன்னால் முருங்கையுடைய கீரைகள் நம்ம பயன்படுத்தலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஒரு சிலருக்கு முருங்கைக்கீரையில் அலர்ஜி வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நமக்கு தோல் நோய்கள், தோல் தொற்றுகள் ஏதாவது இருந்தால் நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை நம்ம எடுத்துக்கும் போது அது நமக்கு உடலை உபாதைகளை ஏற்படுத்தும். அதனால தான் முருங்கைக்கீரை அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒன்று. இரவு நேரங்களில் கண்டிப்பாக முருங்கைக்கீரை சாப்பிட்றத தடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து இதில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்களும் சரி அமிலங்களும் சரி நம்ம நைட்டு சாப்பிடும்போது அது நமக்கு பிரச்சனைகளையும் வயிற்று கோளாறு, செரிமான பிரச்சனை, நோய் எதிர்ப்பு சக்தி குன்றி போதல், இது மாதிரியான ஒரு சில தொந்தரவுகளை ஏற்படுத்தும்ன்றனால கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ரொம்ப லீனாக இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு ஏற்றணும், அதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் கீரைகளாக பயன்படுத்தலாம். உடல் எடை குறைக்க தானே அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உடல் எடை குறைக்க கண்டிப்பாக பயன்படும். அதுவே இரும்பு சத்து நிறைந்த உணவுகள் நம்ம எடுத்துக்கும் போது சதைகளும் வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களே, நிறைய விஷயங்கள் இருக்குது. முருங்கைக்கீரையை தொடர்ந்து பார்க்கலாம், முருங்கைக்கீரையுடைய நன்மைகளை தொடர்ந்து கேட்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.